உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என பிரித்தவனாக அஸ்ஸாம் வலைக்கம் வந்து அவர் காத்துக்கொள் ஹவு டு ஒரு நீர்வீழ்ச்சி உருவாவது எப்படி இப்போ நீர்வீழ்ச்சி இருக்கி இப்போ ஒரு மலை குண்டோன்றி வயதுக்கு இப்போ இங்கே வந்துக்கிட்டு என்ன செய்யாண்டா அருமையும் இப்படி நீர்வீழ்ச்சியாக வருது இப்போ மலை வந்துக்கிட்டு இப்படி மழை தொடர் பெரிய இப்படி இதில் வந்துட்டு என்ன செய்யாண்டா நீர்வீழ்ச்சி இப்படி வருகிறது இப்போ இந்த நீர்வீழ்ச்சி எப்படிதான் இந்த தண்ணி நீர்வீழ்ச்சிக்கு வருகிறது தொடர்ந்து வந்துட்டு இருக்குது சில நேரம் நிற்கிது ரெண்டு பார்த்துதான் இப்போ நானும் யூடியூப் இதே மாதிரி கூகுள் எல்லாம் சேர்ச் பண்ணி பார்த்தேன் அதில் சொல்றாங்க இப்போ இப்ப மலையை வந்துட்டு ரெண்டாக பிரித்தாங்க பிரிச்சுட்டு இங்கே சாஃப்ட் லேயர் இதில் வந்துட்டு ஹார்ட் லேயர் மேக மேகக்கூட்டங்கள் மழை பெய்கிறது அதனூடாக இந்த நெருவீழ்ச்சி வந்துட்டு ஃபோம் ஆகுறது இப்படியான விஷயங்கள் வந்துட்டு சொல்லப்பட்டுச்சு ஆனா உண்மை உண்மைத்தன்மை என்னவா இருக்கும் எது உண்மை அப்படி என்று இப்ப நான் கொஞ்சம் என்ன சில விடயங்களை தேடினேன் தேடினா அப்போ ஒரு விஷயம் நியூட்டன் ஐசாக் நியூட்டன் என்ற என்ன செய்யறாங்க புவியீர்ப்பு விதி என்ற ஒரு விதியை கண்டுபிடிப்பார் புவியீர்ப்பு விதி அவர் ஒரு அப்பிள் மரம் வந்துகிட்டு என்ன செய்யுது ஒரு அப்பிள் மரத்துல ஒரு பழம் விழுகுது அந்த பழத்தை வந்துகிட்டு ஏன் விழுந்துச்சு து என்ற குர்ப்பு இருக்கின்றது இந்த சார் ஐசக் நியூட்டன் கண்டுபிடிக்க உண்மையிலேயே இந்த சர் ஐசக் நியூட்டன் வாழ்றதுக்கு முன்னாடியும் முன்னாலையும் பல கோடி மக்கள் வாழ்ந்தவங்க சார் ஐசக் நியூட்டனோட சேர்ந்து பல கோடி மக்கள் வாழ்ந்தவங்க அப்ப யாருக்கும் இந்த பழம் ஏன் கீழே விழுகுது மேலே போன போல் ஏன் கீழே என்றது சிந்திக்கலை இப்ப சார் ஐசக் நியூட்டன் தான் இந்த புவியீர்ப்பு விசிய விதியை வந்துட்டார் கண்டுபிடிச்சார் அது போலதான் இந்த ஓட்ட என்ற விடயம் வந்துக்கிட்டு என்ன நடக்குதுன்னா எனக்கு இப்ப எந்த சிந்தனையில வந்துகிட்டு எந்த சிந்தனையில வந்துகிட்டு இந்த ஓட்டில் எப்படி ஃபோம் ஆகுது நிறைய பேர் கேட்டு பார்த்தேன் எப்படி ஓட்டோட ஃபோம் ஆகுது எப்படி ஃபோம் ஆகுது கேட்டேன் நிறைய பேர் வந்துட்டு தெளிவான விளக்கம் சொல்லல அப்ப இதை வச்சு நானும் வந்துகிட்டு புனித குனிர அறு கூன் அற்புருவானாவது சொல்லுதா ஏதாவது வழக்கம் இருக்கா என்று தேடி போனேன் தேடி போட்டுதான் எனக்கு வந்துட்டு என்ன செய்ய மேல நான் காட்டுற இந்த இருபத்தி ஐம்பத்தி மூணு இருபத்தி ஏழுக்கு அறுபத்தி முப்பதுக்கு நாற்பத்தி ரெண்டு பன்னெண்டு ஐம்பத்தஞ்சுக்கு பத்தொன்பது ரெண்டுக்கு ஏழு பதிமூணுக்கு மூணு பதினஞ்சுக்கு பத்தொன்பது இருபத்தி ஒன்றுக்கு பதினாறுக்கு பதினஞ்சு நாற்பத்தி பத்து ஐம்பதுக்கு ஏழு எழுபத்தி ஏழுக்கு இருபத்தி ஏழு தொண்ணூ பல வசனங்களை நான் வந்துட்டு என்ன தொகுத்து எடுத்தேன் இந்த தொகுப்பின் ஊடாக என்னைக்கு பிரபஞ்சம் இந்த பிர பஞ்சம் பிரபஞ்சம் மற்றும் இதில் உண்மை தன்மை எனக்கு ஒரு இறைவன் இறைவனுடைய அருளால் எனக்கு ஒரு விடயம் மட்டு கிடைச்சிச்சு இந்த ஃபால் இந்த ஓட்ட ஃபால் வந்துக்கிட்டு எப்படி ஃபோம் ஆகுது இந்த நீர்வழிச்சி எப்படி ஃபோம் ஆகுது என்ற பிரபஞ்ச உண்மை ஒன்று என்னைக்கு கிடைக்கப்பெற்றுச்சு அதைத்தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு இந்த உலகத்துக்கு இதை நான் தெரியப்படுத்துகிறேன் இந்த வாட்டர்ஃபால் இந்த நீர்வீழ்ச்சி எப்படி ஃபோம் ஆகுது எப்படி தண்ணி வருகுது என்ற இந்த பிரபஞ்ச உண்மையையும் இதை நான் உங்களுக்கும் இந்த உலகத்துக்கும் நான் தெரியப்படுத்துகிறேன் எப்படி என்று சொன்ன பாருங்க இப்போ உலகம் வந்துட்டு இப்படி தரிக்குது பூமி இப்போ பூமி பூமி என்று எடுங்களேன் இந்த பூமியில் வந்துட்டு என்ன செய்யணுன்னா நாடுகள் இருக்கு இல்லையா நாடு இல்லை நாடு இருக்குது இந்த பூமி எதால் ஆக்கப்பட்ட நீர் என்ற ஒரு விடிய மிருக்கு நீர் இப்ப நீர் வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட எண்பத்தி ஒரு வீதம் என்னமோ நீர் இருக்கேன்னு சொல்றாங்க இதே நேரம் நிலப்பரப்பு வந்துகிட்டு குறிப்பிட்ட அளவு நிலப்பரப்பு இருக்குது இதுல மனிதர்கள் வாழக்கூடிய மனிதர்கள் மனிதர்கள் வாழக்கூடிய நிலப்பரப்பும் இருக்கு இப்ப இந்த பூமியை எடுத்த மண்டை நான் இந்த பூமியை எடுத்து நின்னு சொன்னா இந்த பூமியில அதிக அளவாக நீர் ஒரு விஷயம் எல்லாருக்கும் இப்போ தெரியும் இந்த பூமியை பாருங்க இதுல வந்துக்கிட்டு நாம இப்ப பார்க்க போறோம் அதிகமா நீர் இருக்கத்தால் இந்த நீர் எப்படி காணப்படுதுன்னா பெரிய கடலாக காணப்படுது

இது கடல் அப்படி சொன்னாங்க அப்போ நாம் தரையில் இருக்கோம் நாம் தரையில் இருந்து கடலை வந்துக்கிட்டு என்ன செய்யலாம் பார்க்கும் அப்போ அலைகள் வந்துக்கிட்டு என்ன செய்து கடல் இருக்கும் இது வந்துட்டு எத்தனையோ ஆயிரம் கிட்டத்தட்ட எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர் கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரம் கிலோமீட்டர்களில் தண்ணி ஆழமாக இருக்கு இந்த உண்மை எல்லாருக்கும் விளங்கணும் அப்போ இந்த கடலை பற்றி இறைவன் இந்த அல்குருவால் என்ன சொல்கிறான்னா கடல் இரண்டு அப்படி சொல்கிறான் இரண்டு கடல் அப்போ இரண்டு கடல் என்ற என்னென்று பார்த்தா உண்மை ஒன்று வழங்கிச்சு இந்த கடல் வந்துக்கிட்டு என்ன செய் மேற்பரப்புன்ற ஒரு விஷயம் இருக்குது இந்த கடலில் மேற்பரப்பு மேற்கடல் அடுத்து கீழ்கடல் என்ற ஒரு விஷயம் இருக்கு கீழே இறுக்கிறது எல்லாம் அதாவது இந்த தரை ஒன்று ஒரு விஷயம் இருக்குது கடலில் தரை இந்த தரையிலிருந்து குறிப்பிட்ட மட்டத்துக்கு இருக்கிறது தண்ணி வந்துக்கிட்டு நான் நீர் நான் நான் நீர் என்ற விடயம் மேலே இருந்து நம்ம பார்க்கறதுக்கு வரது உவர் நீர் அல்லது கசுப்பூ உவர் பூ அப்போ இந்த விளக்கம்தான் இறைவன் அல்குருவான இரண்டு கடல்கள் உள்ளது அதுக்கு ரெண்டுக்கும் இடையே திரை உள்ளது ஒண்டை ஒன்று போகாது ஒண்டை ஒன்று மீறாத நன்னீர் இல்லாமல் என்ன செய்யமாட்டா அனைத்து வகையான உயிரின கடல்வாழ் உயிரினங்கள் அனைத்தும் நன்னீர்லாம் வாழும் இதை நீங்கள் பரிசோதனை செஞ்சு பார்க்கணுமாட்டா கடல்வாழ் உயிரினம் ஒன்றை பிடிச்சி மேலே இருக்கிற தண்ணியை ஃபிஷ் டேங் கொண்டு எடுத்து ஃபிஷ் டேங்கில் நிரப்பி இந்த மீனை ஊட்டிங்கனா மீன் சாகும் ஏண்டா உப்பு தண்ணியில் மீன் வாடா அப்போ இங்க கரையில் கால் கழினா கூட குறிப்பிட்ட அந்த கரை மட்டத்தில் இருந்து இரிக்க தண்ணீரெல்லாம் வந்துக்கிட்டு நன்னீர் அப்போ மேடுக்கு வருது உப்பு தண்ணி அப்போ மீன் வாங்கிட்டு பிடிப்பாடக்க நன்னீரில் இப்போ மீன் வரும் என்ன செய்ய மாட்டா நன்னீரில் ஓடக்க மேலே வரும் உப்பு தண்ணிக்கு வந்தோன்னே அதில் மூச்சு வாங்குறதுக்கு சில மீன் வெளியில வந்து உள்ளே போய் திரும்பும் அப்போ இந்த ஏற்பாடு தான் இப்படி இருக்கு இப்போ அடுத்ததை பார்த்தோம்னு சொன்னால் இந்த ரெண்டு கடல் இருக்கிறதால இந்த கடல் மட்டத்தில் இருந்து இந்த கடல் மட்டத்துக்குள்ள நன்னீர் தான் அடியில் இருக்குது இப்போ மேலே உப்பு தண்ணி கீழே நன்னீர்ன்றதுனால இது அப்படி என்ன செய்ய மாட்டாங்க உடம்புல நம்ம உடம்புல எப்படி இந்த சென்ட்ரல் நேவஸ் சிஸ்டம் பெரிஃபரல் நேவஸ் சிஸ்டம் இப்போ சென்ட்ரல் நேவ சிஸ்டத்தில் இருந்தால் நேவலாம் வந்து என்ன செய்ய மாட்டா பிரிஞ்சு போகும் சென்ட்ரல் நேவ சிஸ்டத்தில் இருந்தால் போகும் அது மாதிரி இந்த நன்னீரில் இருந்து நான் என்ன செய்யுதுனா வெளியே வந்து போயிட்டு நன்னீர் வருது நிலத்துக்கு கீழே இப்போ நிலம் இருக்குதுதானே அப்ப நிலத்துக்கு கீழே என்ன செய்யணும் குறிப்பிட்ட அளவுல நன்னீர் வருது இந்த நன்னீரத்தை நாம் என்ன செய்யறோம் வீட்டு வழியை மற்ற இடங்கள்ல குழாய் கிணறு ஊடாக கிணறு வெட்டி இந்த நன்னீரை வந்து நாம சுவைக்கும் இது சுவையான நன்னீர் அப்ப இந்த நன்னீர் என்ன செய்ய வேண்டி சொன்னா ஆறு மாதிரி ஓடும் இதுல வந்து ஒரு பிரஷரோடு வர நேர்வ சிஸ்டம் வர மாதிரி மனிதனோட நேர்வ சிஸ்டம் வேற மாதிரி ஆறு மாதிரி ஓடும் இதுல மனிதன் உடம்புல கெட்ட ரத்தம் நல்ல ரத்தம் எழுதிக்க மாதிரி இதுல நன்னீர் மோடும் நீர் மோடும் அப்ப நாம ஆள் குழாய் பலர் அடிக்க நமக்கு நன்னீர் வரும் உவர் நீர் வரும் அந்த நிலத்தின் தன்மையை பொறுத்து தண்ணி மாறுபடும் அப்ப இந்த தண்ணி நன்னீர் எல்லாம் என்ன செய்ய மாட்டேன் இந்த கடலை அமுக்கத்தால் என்ன செய்ய மாட்டேன் அப்படி வந்து இப்படி ஆறு மாறி நிலத்துக்கு கீழ ஓடும் இந்த நிலத்துக்கு கீடால இந்த தண்ணியெல்லாம் நன்னீர் எல்லாம் ஓடக்கூட எல்லாம் கூட தேவை இன்னொரு வசனத்தை நல்குமால இருந்து பார்க்கல எப்படி சொன்னா அவுலா இறைவன் சொல்றான் அல் குருவாங்கல்ல மலைகளை மலைகளை பார்த்து செல்ல நாங்க மலைகளே முளைகளாக முளைகளாக அப்ப முளைகளாக நட்டிரிக்கம் பூமியை உறுதிப்படுத்துது முளைகளாக நட்டிரிக்கம் என்ற விரைவற்ற படைப்புல எதுவுமே உயிரில்லாம இல்லை ஊட்ட வெங்காயத்தை பாருங்க அதுக்கு முளை வரும் அதுக்கு முயிர் இருக்கி நீங்க உருளைக்கிழங்கு எடுத்து பாருங்க அதுக்கு உயிர் இருக்கி நீங்க தின்ற உறைஞ்சு எடுத்து பாருங்க அதுக்கு முயிர் இருக்கு உள்ளுக்கு விதை இருக்கி நீங்க தின்ற ஈச்சம்பழத்துக்கு உயிர் இருக்கி அந்த விதையை தூக்கி கீழே போட்டீங்கன்னா மரம் வரும் அப்போ இந்த கொம்யூனிகேஷன் ஒரு விஷயம் இருக்கு அதை நிமிஷம் ஒரு ஒரு தரம் பிரபஞ்சம் எப்படி உரையாடுதுன்றதை வழங்கப்படுத்துவேன் அது தேவையில்லை எல்லாத்துக்கும் உயிர் இருக்கி அது போலதான் இந்த மலைக்கு முன்னாடி உயிர் இருக்கி இந்த மலையை முளைகளாக நட்டம் சொல்றான் அப்ப மூளைகளை நட்ட நம்ம பார்வையில தரையில இருந்து பாத்துக்க இந்த மலை வந்து இதுல எப்படி வழங்கும் நமக்கு ஒரு மேல ஒரு பரப்பு இருக்கிற மாதிரி விளங்கும் இதுல பெரிய பரப்பு என்ன செய்ய பரப்பு இந்த மலை பெரிய பரப்பு கீழே இருக்கி என்ன வாரம் தண்ணியெல்லாம் என்ன செய்யமாட்டா முளைகளா நட்ட மலைக்கு உயிர் இருக்கிறதால இல்ல சில இடங்களை ஊற்று வேணும் இந்த மலை என்ன செய்ய மாட்டா ஒரு மரம் அப்படி இருக்கி இந்த மரத்துல நீங்க என்ன செய்வோம் மரம் வளரணும் தண்ணி ஊற்றணும் இந்த தண்ணி மரத்துக்கு நீங்க தண்ணி ஊற்றி மரம் வளரும் அப்ப உறிஞ்சி எடுக்கும் அந்த மரம் எடுக்கும் அப்ப மரம் அந்த இந்த வளரும் என்ன செய்ய தண்ணி இந்த கடல இருந்து பிரஷர தண்ணி இப்படி யாரா ஓடும் கீழே அப்போ நம்ம நன்னீரை பெறுவோம் அதே மாதிரி இந்த தண்ணி என்ன செய்ய வேண்டி சொன்னா இந்த மலை உறிஞ்சி எடுக்கும் உறிஞ்சக்கு சுத்தமான நீரை உறிஞ்சி எடுத்து என்ன செய்ய மாட்டா அப்படியோ மேல வடிக்கும் அப்ப ஒரு ஏற்பாடு இது மேலெல்லாம் அப்படியே வரைக்கும் இது நீர்வீழ்ச்சியா என்ன செய்ய ஃபோமாகும் இவடத்து தான் நீர்வீழ்ச்சிய ஹோம் ஆனோட இந்த ஹோம் நீர்வீழ்ச்சி என்ன செய்ய மாட்டா திருப்பி கீழ பொட்டி ஆறாமரும் இது இப்போ ஆறாமரும் ஆறாம நிறைவேற்பு வசனம் செய்யறாங்க நாங்களே மலைகளையும் கடலையும் மலைகளையும் உருவாக்கினோம் அதிலிருந்து வழிந்தோடும் ஆறுகளை உருவாக்கினோம் அந்த ஆறு வந்து உங்களுக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்கிய ஒரு வசனத்துல சொல்றான் அப்ப இந்த ஆறு என்ன செய்ய மாட்டேன் மீண்டும் என்ன செய்ய மாட்டின்னா எங்க தொடங்கிச்சோ எங்க இருந்து தொடங்கிச்சோ அந்த கடலுக்கே போய் சேரு இப்போ இப்படி வந்து இந்த என்ன செய்ய மாட்டாங்க ஆறு கடலுக்கு இந்த கட்டத்தில் இயற்கையில் அவ்வளோ பிரபஞ்சத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க என்னன்னு சொன்னா இந்த மழை மழை என்ற உப்பதான் மேகங்கள் வரும் மேகங்கள் வரக்க மழை அதிகரிக்கும் இப்போ மழை பெய்யும் இந்த மழை அதிகமாக வரக்கூட இந்த ஆத்துல குளத்தில் இருக்க தண்ணியெல்லாம் வந்து இந்த கடல்ல சேரும் சேரக்க உங்களுக்கு ரேடியோல கேட்டு பார்த்துட்டு பாத்திருப்ப செய்தி சொல்லுவாங்க கடல் மட்டம் அதிகரித்துள்ளது அப்ப கடலுக்கு அதிகரித்துள்ளது என்ன செய்யும் இந்த கூட என்ன செய்ய போடுறதுக்கு இந்த வேவ் வந்து அடுத்த அழுத்தத்தை கொடுக்கும் தண்ணி அடுத்த அழுத்தத்தை கொடுத்தோம் இங்க வேகமாக தண்ணியை தள்ளும் கீழ தண்ணிய வேகமாக வரும் அப்ப தண்ணி வேகமாக வரக்க கிணறுகள் என்ன செய்ய முடியும் வலியும் வெள்ளங்கள் ஏற்படும் அப்ப இந்த தண்ணி அதிகமாக இந்த தண்ணி அதிகமாகும் அதிகமாக இந்த கிட்டத்தட்ட மேகத்திலிருந்து வேறதும் இந்த உறிஞ்சிற தன்மை அதிகமாக வேற இந்த நீர்வீழ்ச்சியிலிருந்து நீர் என்ன செய்யும் அதிகமாக பீரிச்சு பாயும் பீரிச்சு பாயிரத்தில் ஆறுகள் வந்து பெருக்கெடுக்கும் ஆறு பெருக்கெடுக்கிறது கடைசியாக போனது கடலை சேர்க்கும் இந்த ரொட்டேஷன் தான் அல்லாஹ் வந்துக்கிட்டு இறைவன் வந்துட்டு பிரபஞ்சத்தில் இந்த நீர்வீழ்ச்சியை வந்துக்கிட்டு ஃபோம் பண்ணி வெச்சிருக்க என்ற ஒரு முடிவு எனக்கு மேலே இருக்க இந்த அல்குருவான படிச்சு இந்த அல்குருவானுக்கு வசனங்களை நான் சிந்தனையில் எடுத்ததூடாக இந்த உண்மை ஒன்று விளங்கிச்சு இந்த உண்மையை நான் வந்துட்டு இந்த பிரபஞ்சத்துக்கும் உங்களுக்கும் இந்த உலகத்துக்கு நான் அறிவிக்கேன் இதுல உங்களுக்கு தெளிவு ஏற்பாடு நினைக்கேன் இதை இத தெளிவா புரிஞ்சுக்கங்க அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல காத்து